உதவி செய்வது பிச்சை எடுக்காமல் KPY Bala பற்றி கூல் சுரேஷ் இப்படி சொல்லிவிட்டாரே. தமிழ் சின்னத்திரையில் தனது திறமையால் நுழைந்து இப்போது மக்கள் கொண்டாடும் பிரபலமாக இருப்பவர் பாலா. விஜய் டிவியின் கலக்கப்போவது யாரு நிகழ்ச்சியில் ரைமிங் டைமிங் காமெடிகள் செய்து அசத்தி வந்தவருக்கு அதிகம் பிரபலத்தை கொடுத்தது குக் வித் கோமாளி நிகழ்ச்சிதான். கோமாளியாக பாலா செய்த கலாட்டா எல்லாம் இப்போது நினைத்தாலும் சிரிப்பு வரும். ஆனால் இப்போதெல்லாம் தனியார் நிகழ்ச்சிகளிலும் சில தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளிலும் தான் வருகிறார். குக் வித் கோமாளி பக்கம் வருவதில்லை. தற்போது காந்தி கண்ணாடி படத்தின் மூலம் நாயகனாக களமிறங்கிவிட்டார். தொடக்கத்திலிருந்து பாலா தான் சம்பாதிக்கும் பணம் அனைத்தையும் மற்றவர்களுக்கு உதவ கொடுத்து வருகிறார். அவர் இப்படி செய்வதற்கு பின்னால் யாரோ இருக்கிறார்கள் என கூல் சுரேஷ் கருத்து தெரிவித்துள்ளார். அதில் பாலா செய்து வரும் உதவியெல்லாம் சரிதான், ஆனால் உதவி செய்ய பணம் எப்படி வருகிறது என்று மட்டும் சொல். நானும் கூல் சுரேஷ் நற்பணி மன்றத்தில் உதவி செய்து வருகிறேன். ஆனால் அதை வீடியோ எடுத்து நான் போடுவது இல்லை. அந்த டெக்னிக் மட்டும் என்ன என்று சொல், அதை தெரிந்து கொண்டு நானும் பிச்சை எடுக்காமல் உதவி செய்வேன் என்று தெரிவித்துள்ளார்.